இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த கவிதை என்பது வெற்றியை பற்றியது. வெற்றி என்பது சும்மா கனவு கண்டாலோ அல்லது கற்பனை கொண்டாலோ கிடைப்பதல்ல. வெற்றி என்பது செயலை முன்னி முன்னிறுத்தி பெறக்கூடியது. நான் ஏற்கனவே என் இளைய தலைமுறையினருக்கு வெற்றியை பற்றி நிறைய சொல்லி இருக்கிறேன். அந்த வகையில் இந்த கவிதையின் தலைப்பு துணிபவனுக்கே வெற்றி கிடைக்கும். தலைப்பு துணிபவனுக்கே வெற்றி கிடைக்கும். சோர்வுக்கு கொடுக்காதே இடம், காரணம் அதனிடம் தஞ்சம் அடையும் இதயம். சோர்வுக்கு கொடுக்காதே இடம், காரணம் அதனிடம் தஞ்சம் அடையும் இதயம். இதனால் உன்னால் செய்ய முடியாது எதையும், எதையும் இனி புரிந்து கொள் இதையும். சோர்வுக்கு கொடுக்காதே இடம், காரணம் அதனிடம் தஞ்சம் அடையும் இதயம். இதனால் உன்னால் செய்ய இயலாது எதையும், இனி புரிந்து கொள் இதையும். வாழ்க்கை என்பது ஒருவித பந்தயம், ஆனால் இதில் முந்துவது முக்கியம். வாழ்க்கை என்பது ஒருவித பந்தயம், ஆனால் இதில் முந்துவது முக்கியம். முந்த தவறினால் முன்னேற்றம் முடங்கிவிடும், வெற்றியும் இதில் அடங்கிவிடும். முந்த தவறினால் முன்னேற்றம் முடங்கிவிடும், வெற்றியும் இதில் அடங்கிவிடும். வெற்றிகளை முயற்சியால் தேடு, வெற்றி வரு பணிபோடு. வாலிபனே வெற்றிகளை உன் முயற்சியால் தேடு, வெற்றிகளை பெறு பணிவோடு. காலமும் அரவணைக்கும் வெற்றி பெறுபவனை, ஆனால் வெற்றிக்கு என்றும் துணிவே துணை. காலமும் அரவணைக்கும் வெற்றி பெறுபவனை, ஆனால் வெற்றிக்கு என்றும் துணிவே துணை. ஏண்டா துணிவதற்கு தயக்கமா? இங்கே துணியாமல் எதுவும் நடக்குமா? வாலிபனே ஏண்டா துணிவதற்கு தயக்கமா?
இங்கே துணியாமல் எதுவும் நடக்குமா? துணிந்துதான் பார், சமூகம் வரவேற்கும். இனி துணிபவனுக்கே வெற்றி கிடைக்கும். துணிந்துதான் பார், சமூகம் உன்னை வரவேற்கும். இனி துணிபவனுக்கே வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். துணியாத எந்த மனமும் வாழ்க்கையில் வெற்றி பெறாது. இது வார்த்தை அல்ல, இவை அனுபவபூர்வ தத்துவம். பணிவு, துணிவு இவைகள் இரண்டுமே மனிதனுக்கு தேவை. பணிந்தால் பண்பு, துணிந்து எழுந்தால் அது வெற்றி. ஆகையாக தமிழ் நெஞ்சங்களே, வாலிப நெஞ்சங்களே, எதிலையும் தீர்க்கமாய் முடிவெடுங்கள். முடிவெடுத்து விட்டால் துணிவாய் செயல்படுங்கள், வெற்றி பெறுங்கள் என என்னுடைய கவிதையின் உரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.